ஒரு வீட்டில் முதலாளியும் சமையல்காரங்களும் இருக்காங்க. அந்த சமையல்காரங்கள்ட்ட அந்த muthalali வந்து இன்றைக்கி சமைக்கிறதுக்காக kokku வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. இந்தாம்மா இந்த கொக்கை இன்றைக்கி குழம்பு வச்சிரு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அந்த சமையல்காரங்களும் அந்த கொக்கை எடுத்துகிட்டு போய் குழம்பு வைக்கிறாங்க. குழம்பு வச்சுட்டு அந்த குழம்பு கறி வந்து வெந்துருச்சா அப்படி சொல்லி பார்க்குறதுக்காக கொக்கோட ஒரு காலை எடுத்து அவங்க சாப்பிட்டு பார்க்குறாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்க வந்து kokku வெந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு சமையல்காரங்க வந்து முதலாளியை சாப்பிட கூப்பிட்றாங்க. அவரும் சாப்பிட்லான்னு சொல்லி வந்துடுறாரு. அவருக்கு ரொம்ப பிடித்தமான கொக்கோட காலை எடுத்து அவங்க பரிமாறுறாங்க. அந்த கொக்கோட காலை சாப்பிட்டுட்டு ரொம்பவே நல்லா இருக்குது, இன்னொரு காலை எடுத்து வைமான்னு சொல்லி கேட்குறாரு அந்த muthalali. இதுக்கு அந்த சமையல்காரங்க வந்து இல்லைங்க, oru kaal தான் கொக்குக்கு இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படிம்மா கொக்குக்கு ரெண்டு கால் இருக்குமே, என்ன oru kaal தான் இருந்துச்சுன்னு சொல்லி சொல்கிற அப்படின்னு சொல்லி அந்த muthalali வந்து அந்த சமையல்காரங்கிட்ட கேட்குறாங்க. இல்லைங்க muthalali, oru kaal தான் இருந்தது கொக்குக்கு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. இதை திரும்ப திரும்ப கேட்டுட்டு அந்த முதலாளியும் சரின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு எழுந்துடுறாரு. சரி, இது எப்படியாவது இந்த அம்மாவுக்கு காட்டணுமேன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை கூட்டிகிட்டு வயல்வெளிக்கு போகிறாரு. அங்கே பாருமா ஒரு kokku நிற்கிது அப்படின்னு சொல்லி காட்டினப்ப அந்த kokku வந்து ஒரு காலை மடக்கி வச்சுட்டு ஒத்த காலில் நிற்கிது. இதை பார்த்து அந்த சமையல்காரங்க, பாருங்க muthalali, அந்த கொக்குக்கும் oru kaal தான் இருக்குது அப்படின்னு சொல்லி முதலாளிக்கு திருப்பி காட்டுறாங்க. உடனே இதை கேட்ட muthalali அவங்க வந்து கைத்தட்டி சத்தத்தை எழுப்பி அவங்க அந்த கொக்கை பறக்க செய்கிறாங்க. இங்கே பாருமா, அந்த kokku பறக்குது பாருமா, ரெண்டு காலையும் மடக்கிக்கிட்டு பறக்குது பாருமா அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. இதை பார்த்த அந்த சமையல்காரமா, அப்போ நீங்கள் கையை இங்கே தட்டியிருக்க கூடாது muthalali, சாப்பிட்றதுக்கு முன்னாடி டைனிங் டேபிளில் தட்டியிருக்கணும். அப்போ டைனிங் டேபிளில் தட்டியிருந்தா தான் நீங்கள் அந்த கொக்குக்கு ரெண்டு கால் இருந்திருக்கும். இப்போ இது பறக்கிறப்ப இந்த கொக்குக்கு தான் ரெண்டு கால், நீங்கள் சாப்பிட்ட கொக்குக்கு oru kaal தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதாங்க பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு சொல்கிறது. அவங்க சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால அந்த muthalali என்ன சொல்கிறதுனே தெரியாமல் விட்டுறாரு. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.